அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து பண்ணாரி அம்மன் கோயிலில் தாங்க போய் பார்க்க போகிறோம். பண்ணாரி அம்மன் தாயார், அந்த அம்மன் ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த பண்ணாரி அம்மன் தாயாரை தான் நம்ம வணங்க போகிறோம். இப்போ எந்த வழியாக நம்ம போயிடும்னா, நான் பெங்களூர்லேருந்து வந்துட்டு இருக்கோம் கோயம்புத்தூருக்கு. ஸோ நாங்கள் வந்து சத்தியமங்கலம் காட்டு பகுதிக்குள்ளே தான் வரோம். சத்தி வீரப்பன் இருந்தால் சொல்லுவாங்கள்ல, அந்த வனப்பகுதி தான். அதுக்குள்ளே வந்து தான் நாங்கள் இங்கே வந்து ஃபஸ்ட்டு பண்ணாரி அம்மனை நம்ம கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோயம்புத்தூர் போகிற போகிறோம். கோயம்புத்தூர் போகிற வழியில் கூட பவானி சாகர் டேம் கூட இருக்கும். நான் உங்களுக்கு வந்து இந்த பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு போகிற இந்த காட்டு பகுதியை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏற்கனவே நான் வந்து லைவில் போட்டிருப்பேன். இந்த பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு போகிற சத்தியமங்கலம் காட்டுப்பகுதியை நான் லைவில் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் அதையும் போய் பாருங்கள். நிறைய ஹேர்பின் சொல்லுவாங்கள்ல, கொண்டை ஊசி வளைவு, ஹேர்பின் பென் பெண்டு நிறைய இருக்கும் இங்கே. இருபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப பார்த்து தான் ட்ரைவ் பண்ணணும். ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஒவ்வொரு டேர்னிங்கும் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு பார்த்து நம்ம ஒவ்வொரு இதுவும் ஹேர்பின் பெண்டையும் பார்த்து தான் நம்ம பண்ணணும். சீனரிஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம கொடைக்கானல், ஏற்காடு போகிற வழியில், ஊட்டி போகிற வழியில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஆனால் பாதை வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருந்துச்சு. பார்த்து தான் நம்ம ட்ரைவ் பண்ணி போனோம். இந்த சீனரிஸ்லாம் நல்லா அழகாக பார்த்துட்டு நம்ம போகிற போயிட்டு இருக்கும்போது தான் பண்ணாரி அம்மன் கோயில் வரும். பண்ணாரி அம்மன் கோயில் வந்து காவல் தெய்வமாக இருக்கிறாங்க அவங்க. இவங்க வந்து வீரப்பன் வந்து, ஏன்னா இதை சொல்ல வேண்டியது இருக்குது, அதனால் சொல்கிறது. வீரப்பன் வந்து அந்த பண்ணாரி அம்மன் தாயை கும்பிட்டு தான் எதுவானா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போ பண்ணாரி அம்மன் கோயிலுடைய தல வரலாறு நம்ம போயிட்டு இருக்கும்போதே பார்ப்போம். பார்த்துட்டோம்னா நம்ம கோயிலை வந்து நம்ம அழகாக சுற்றி பார்க்கலாம் இல்லையா? சரி, இப்போ அவங்களுடைய அந்த கோயிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்ப்போம். இன்னும் முக்கியமான விஷயம், எல்லா கோயில் மாதிரி இந்த கோயில் வந்து சுயம்பு வந்து வெளிப்பட்டது. என்ன எப்படின்னா, அதே காராம்பசு ப பசு பால் சுரந்து சுயம்பு வெளிப்பட்ட ஸ்தலங்க இதெல்லாம். புத்து மண். இங்கே வந்து உங்களுக்கு குங்குமம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த புத்து மண்ணுடைய விபூதி தான் அதுவே கொடுப்பாங்க. அதுதான் நம்ம பூசிக்கணும். இங்கே ரொம்ப அருமையான ஒரு கோயில். இப்போ தல வரலாறு நம்ம பார்ப்போமா? அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் என்னும் பேர் ஆற்றலான அந்த அம்மன் பண்ணாரி மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு காவல் தெய்வமாகும். இத்தலம் வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து மேற்கே பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த காடுகளுக்கிடையே அமைந்திருக்கிறது இந்த பண்ணாரி அம்மன் கோயில். இத்தலத்தில் வந்து தெற்கு பார்த்த வண்ணமாக தான் இந்த அம்மா இருப்பாங்க. பண்ணாரி அம்மன் சுயம்பு லிங்கங்க இது. இன்றைக்கும் சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடம் வந்து அடர்ந்த வனப்பகுதியாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. இப்போவே அப்படித்தான் இருக்குது. நம்ம இந்த ஃபாரஸ்டெல்லாம் அந்த சத்தியமங்கலம் காட்டு ப இது வனப்பகுதி தாண்டி தான் நம்ம இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். வரும்போதே உங்களுக்கு காட்டினேன். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து வற்றாத காற்றாறு ஓடிக்கொண்டே இருக்குமா. இந்த காற்றாற்றின் பெயர் வந்து தோரணப்பள்ளம் என்பதாகும். இந்த காற்றாறு இத்தலத்தினுடைய மேற்கு பகுதியில் வந்து அமைந்திருக்கிறது. இந்த இடத்துல வந்து திம்பம் மலையினுடைய அடிவாரம், தென்குமரி தெய்வத்தினுடைய அவதார தலம் வந்து இந்த இடம்தான். இந்த இடையில வந்து இந்த காற்றாற்றினுடைய துறையில் வந்து எப்படி நான் அருமையாக இருக்கும். அப்போ எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, பசுவும் புலியும் ஒரே இடத்துல நீர் குடிக்குமா. இதை பார்க்கும்போது என்னடா இந்த இந்த இடத்துல ஒரே இடத்துல பசுவும் புலியும், அதுவும் வந்து புலி வந்து பசு அடிக்காமல் சாப்பிடுதே அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்களாம். இந்த சுற்று வட்டார கிராம மக்கள் வந்து தங்கள் ஆடுகளை மேய்ப்பதற்காக இம்மலைப்பகுதிக்கு செல்வது வழக்கம். இந்த மக்கள் வந்து மாடுகளுக்கு பட்டிகள் அமைத்து வனப்பகுதியிலே தங்கிக் கொள்வார்கள். அந்த காலத்துலலாம் அங்கங்கே ஒரு ஒரு இது மாதிரி போ டென்ட்டு மாதிரி போட்டு சுற்றி இந்த மாட்டுகளுக்கு ஒரு வேலி போட்டு அங்கேயே இருப்பாங்க. இந்த வாத்து கூட்டம் வளர்க்குற மாதிரி தினசரி காலையில் என்ன பண்ணுவாங்க, மாடுகளை மேய்ப்பதற்கு ஓட்டி செல்வார்கள். பின்னர் என்ன பண்ணுவாங்க, மாலையில் மாடுகளை ஓட்டி வந்து பட்டியில் அடைப்பார்கள். காலையிலும் மாலையிலும் பாலை கறந்தவுடன் கறந்த மாட்டினுடைய உரிமையாளர் கொண்டு போய் மொதல் கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு பசு வந்து காராம்பசு. அந்த காராம்பசு வந்து ச கறக்க போனால் கறக்கவே கற வந்து பாலே வராது. அப்படி வந்தாலுமே அது ப பால் கொடுக்க அதுக்கு விரும்பாது. அது பால் கொடுக்காமலே அது ஓடிடும். ஏன் இது இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த மாடு வித்தியாசமாக இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் என்ன பண்ணாங்க, இது என்ன தான் பண்ணுது இந்த மாடு, ஏன் பாலும் கொடுக்க மாட்டேங்குது, பா சில சமயம் ப மடியில் பாலும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாட்டுக்கு ஏதோ வித்தியாசமாக இருக்க சொல்லிட்டு அந்த மாட்டை மேய்ப்பவன் என்ன பண்ணுறாரு, இந்த மாட்டையை கவனிக்க ஆரம்பித்தார். இந்த மாடு என்ன பண்ணும், எல்லா எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு போயிருக்கும்போது இது மட்டும் தனியாக ஒரு இடத்துக்கு நடந்து போகுமா. அப்போ இந்த மாட்டினுடைய காவலாளி பின்னாடியே போயிருக்கார். அந்த பசு வந்து ஒரு வேங்கை மரத்தின் அடியில் கணாங்கு புற்கள், அதாவது கணாங்குன்னா நே உயரமாக வளர அந்த புற்கள் சூழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து தன்னிச்சையாக அங்கே போய் நிற்கும்போது அந்த இடத்துல அப்படியே வந்து பால் வந்து பொழியறதை பார்த்துருக்காரு. இந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னே அந்த ப அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. அப்புறம் ஓடி போய் உங்கள் ஊரில் இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்கிறாரு. எல்லாரும் என்ன பண்ணாங்க, அந்த மாட்டினை வந்து பா பார்க்க வராங்க. அந்த மாடு வந்து காராம்பசு பால் அது. அதே மாதிரி அவங்கள வந்து பார்க்குறாங்க, அந்த பால் சொரியறதை பார்க்குறாங்க. ரொம்ப வியப்பாக இருக்கிறது. இது என்னன்னு தெரியலையே, இது என்னமோ திருவிளையாடல் அப்படின்னு சொல்லிட்டு, இது இங்கே ஏதோ ஒரு அதிசயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த புற்றுக்கரையில் போய் அந்த கண்ணாங்க புற்களெல்லாம் வந்து சூழ்ந்த இடத்துல கொஞ்சம் அப்படி விலக்கி பார்க்குறாங்க. அங்கே ஒரு புற்று இருக்குதாம். அதன் அருகில் வந்து சுயம்பு லிங்கம் திருவுரமாக வேங்கை மரத்தின் அடியில் ஒரு லிங்கம் இருப்பதை பார்க்குறாங்க. அப்போது அந்த கூட்டத்தில் ஒருவருக்கு என்ன பண்ணுது, தெய்வம் அருள் உண்டாயிருது. அவர் என்ன சொல்லாரு, நான் வந்து வ வண்ணார்காடு அப்படின்னா மன்னார்காடு என்ற ஊரிலிருந்து பொதி மாடுகளை ஓட்டிக்கொண்டு மைசூர் செல்லும்
மக்களுக்கு வழித்துணையாக வந்தேன். இந்த எழில் மிஞ்சும் அழகாக இருக்கிற அந்த இடத்த பார்த்து நான் இங்கேயே தங்கிவிட்டேன். இனிமேல் எனக்கு பண்ணாரி அம்மன் என எனக்கு பெயர் சூட்டி இந்த இடத்துல நீங்கள் வந்து திருவிழா பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னையினுடைய அருள்வாக்கின்படி இவ்விடத்தில் காணாங்கு புற்கள் கொண்டு ஒரு குடில் அமைத்து கிராமிய முறைப்படி நாள்தோறும் பண்ணாரி அம்மனை வழிபட்டு வந்தார்கள். பின்பு தான் ஊர் மக்கள் என்ன பண்ணாங்க, ஒரு சிறு கோயில் ஒரு பலிபீடத்தோட திருவுருவம் வைத்து வழிபட ஆரம்பித்தாங்க. இதுதாங்க இந்த பண்ணாரி அம்மனுடைய வரலாறு.
இப்போ நம்ம பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் தூரத்தில், கொஞ்சம் நேரத்தில், கொஞ்சம் நிமிஷத்தில் பண்ணாரி அம்மன் ஊர் வந்துடும். நம்ம எல்லா ஹேர்பின் பெண்டும் முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ கோயிலுக்கு போகிறோம். நம்ம ரோடு ஓரத்துலேயே தாங்க அந்த கோயில் இருக்கும். பெரிய பிரம்மாண்டமான கோயிலுங்க. அந்த கோயில் வந்து பெரிய அந்த சொல்கிற அந்த ஹால் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மண்டபமே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். அங்கே வந்து விரதம் இருக்கிறவங்க, நேர்த்தி கடன் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மண்டபத்தில் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ரோடு மேலேயே வந்துருச்சு பாருங்கள். ரோடு மேலேயே தான் இருக்குங்க இந்த பண்ணாரி அம்மன் கோயில். எல்லாம் அன்றைக்கி ஆடி வெள்ளி தான் நாங்கள் போயிருந்தோம். அதனால் ரொம்ப கூட்டம் ஆடி வெள்ளினால். இது வந்து பண்ணாரி அம்மன் கோயிலுடைய பின்பக்கம். இப்போ நம்ம அப்படியே முன்பக்கம் போய் தான் நம்ம உள்ளே நுழைய போகிறோம். ஆர்ச் மாதிரி இருக்கும், அது உள்ளே நம்ம நுழைஞ்சு உள்ளே போகலாம். அதனால் காரை நாங்கள் இங்கேயே நிப்பாட்டிட்டு நாங்கள் இங்கே நடந்து பின்பக்கம் வழியாக நடந்தே அப்படியே போய்கிட்டே இருந்தோம். நிறைய அங்கே வந்து அருந்ததியர் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து திருஷ்டி து சுற்றி போட்டுக்கிட்டு இருந்தாங்க போகிற வர்றவங்களுக்கெல்லாம். ஏன்னா அவங்க கையால் நான் சொல்லியிருக்கேன்ல, அவங்க கையால் நம்ம திருஷ்டி சுற்றும்போது நமக்கு திருஷ்டி எல்லாம் கழிஞ்சிடுங்க. அதனால் இந்த மாதிரி அங்கே கோயிலில் அவங்க இருக்கும்பொழுது அந்த இடத்துல அவங்க பெண் தெய்வம் கூட பண்ணாரி அம்மன் உருவில் கூட அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய உடம்புல கூட பண்ணாரி அம்மன் வந்து இருந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதனால் நம்ம அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் போ வாங்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது என்னுடைய கருத்து. அதனால் யார் யாருக்கும் நம்ம தானம் பண்ணுறோம், தர்மம் பண்ணுறோம். இந்த கோயிலுக்கு இவங்கக்கிட்ட போகும்பொழுது இவங்ககிட்ட அமைதியாக நம்ம த ஒரு தர்மம் கொடுத்துட்டு நம்ம வந்து திருஷ்டி க திருஷ்டி கழிச்சிக்கலாம். நானும் காசு கொடுத்து திருஷ்டி கழிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நேராக நம்ம பின்பக்கமாக போக, பின்பக்கம் கடந்து முன்பக்கம் ஆர்ச் வழியாக போக வேண்டியதான். ஆர்ச்சுக்குள்ளே நம்ம நுழையும் போதே நிறைய பேர் மடிப்பிச்சை ஏந்தி நிற்பாங்க. அது வந்து இந்த கோயிலில் எல்லா மாரியம்மன் கோயிலில் இருக்கும். இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம். இங்கே நம்ம இதுதாங்க முன்னாடி போயிட்டோம். எவ்வளோ பிரம்மாண்டமான மண்டபம் பாருங்கள். ஒவ்வொரு தூணும் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. முத விநாயகரை கும்பிட்டுட்டு நம்ம உள்ளே போகணும். இங்கே கூட ஃபோட்டோ அலோடு கிடையாது, சுற்றி காட்டுறதுக்கு தான் அலோடு உங்களுக்கு. ஆனால் பெரிய இடம், ரோடு மேலே அவ்வளோ பெரிய இடம், எத்தனை ஏக்கரோ தெரியல. இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் கோயில். நல்ல மண்டபம். நம்ம சாப்பாடெல்லாம் கட்டிட்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிடலாம். அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு மாவிளக்கு எடுக்க ஆடி வெள்ளினால மாவிளக்கு நிறைய பேர் எடுத்தாங்க, அக்னி சட்டி எடுத்தாங்க, கூட்டம். இங்கே வந்து சில ஃபாரினர்ஸை பார்த்தேன், அதாவது ஜப்பான் நாட்டு சொல்லுவாங்களே அவங்க இருந்தாங்க. ஜ சில வீடியோலாம் நான் பார்த்துருக்கோம். ஜப்பான் ஆடி மாதம் வந்து ஜப்பானில் வந்து அவங்களுக்கு சாமி வந்து அம்மன் வந்து ஆடுற மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். இங்கே இங்கே வந்து இவங்களை பார்க்கும்போது தான் உண்மை தான் போலன்னு தோணுச்சு.
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய பெரிய தூண்கள் இருக்கும் இந்த கோயிலில். அதை பார்க்கும்பொழுது ரொம்ப வந்து இவ்வளோ மெயின் ரோட்டில் இவ்வளோ பெரிய கோயிலா அப்படின்ற மாதிரி அதிசயமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். ஆடி வெள்ளினால பெண்கள் கூட்டம் தான் அதிகம். அங்கங்கே கூழ் ஊற்றிட்டு கூழெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க வெள்ளிக்கிழமைனால. சில இடம் சக்கரை பொங்கல், புளியோதரை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜனங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து குங்குமம் ஸ்டால் மாதிரி இந்த இடத்துல வச்சுருந்தாங்க, குங்குமம் விற்பனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த குங்குமம் தனியாக தான் இங்கே விற்கிறாங்க. ஏன்னா அங்கே கருவறையில் உங்களுக்கு வந்து புத்துனுடைய மண் தான் கொடுக்குறாங்க. விபூதி மாதிரி தான் இருக்கும், நல்ல ச சந்தன கலரில். அதனால் இங்கே தான் விபூதி வா இது குங்குமம் வாங்கிக்கணும். சிலைகள் எல்லாமே மாறி அம்மன் சிலை தான். இது கருவறையில் இப்படித்தான் தாயார் இருப்பாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க, தாயாரினுடைய உருவம் இப்படித்தான் இருக்கும். இவங்க தான் தாயார், தரிசனம் பண்ணிக்கோங்க. சிலைகள்லாம் நம்ம பார்த்துட்டே வர வேண்டியதான். எல்லா இடத்துலையும் வந்து பசுனுடைய சிலை தான் இருக்கும், உருவங்கள் இருக்கும், ஓவியங்கள் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து காராம்பசு பால் சுரந்து சுயம்பு வந்ததுனால அதுதான் வச்சுருப்பாங்க. பெரிய எல்இடி ஸ்க்ரீனில் வந்து அந்த கோயிலுடைய திருவிழாக்கள் எல்லாமே அந்த ஸ்க்ரீனில் காட்டுறாங்க. நம்ம பார்க்கலாம். அவங்க எப்படி காவடி எடுத்தது, அங்கே நடக்கிற திருவிழா எல்லாமே வந்து அந்த ஸ்க்ரீனில் போட்டு காட்டுறாங்க. பெரிய ஸ்க்ரீனில் அம்மனுடைய முகம் தெரியுது பாருங்கள். க்யூ எவ்வளோ தூரம் நிற்கிது பாருங்கள். வெளியிலேருந்து இன்னும் வந்துகிட்டே இருக்குது நமக்கு. அவ்வளோ தூரம் க்யூ. இங்கே வந்து நமக்கு வந்து அணையா விளக்கும் இருக்கும். ரெண்டு பெரிய அணையா விளக்கு வச்சுருப்பாங்க. அந்த அணையா விளக்கில் நம்ம எண்ணெய் ஊற்றலாம். ஆனால் வந்து அம்மன் சன்னதிக்கு முன்னாடியும் நேராக கருவறைக்கு நேராகவும் விளக்கு ஏற்றுறாங்க. இங்கே வந்து ஃபுல்லாக எண்ணெய் வந்து ஊற்றி வழிஞ்சு ஓவர் ஃப்ளோ ஆகிருக்கு. இதுலேயும் அப்படி தான். இதில் எண்ணெய் ஊற்றுனாங்கன்னா இது அப்படியே அதில் வந்து விழுந்து எரியும். எண்ணெய் நிறையா இருக்குது, ஒளி தான் கம்மியாக இருக்குது. நல்லா தூண்டி விட்டால் நல்லா அழகாக பெருசாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் எண்ணெய் காலியாகும்ல. அது எண்ணெய் கீழே வழிஞ்சு தட்டில் வேறு இருக்குது. பரவாயில்ல, எல்லாம் பக்தி பரவசமாக இருக்கிறார்கள் பெண்கள். மொத்தமாக வந்து நம்ம அங்கே வந்து ஏற்றுறாங்க, கருவறைக்கு முன்னாடி ஏற்றுறாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க மாவிளக்கும் போடுறாங்க. அதே மாதிரி அஞ்சு முகம், ஒரு முகம் அந்த மாதிரி விளக்கும் ஏற்றுறாங்க அவங்க. சுற்றி உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல தான் ஃபுல்லாக அவங்க பண்ணுறதெல்லாம் எல்லா க பரிகாரம் பண்ணுறது இங்கே தான். விளக்கு, உப்பு மிளகு போடுறதும் இங்கே தான். பெரிய மலை மாதிரி இருக்கு பாருங்கள். அது வந்து நான் புத்துன்னு நினச்சிட்டேன். அது உப்பு மிளகு, உப்பும் மிளகும் போடுற இடமா அது. அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அம்மன் கோயிலெல்லாம் போடுவாங்க உப்பு மிளகு பரிகாரம். ஆனால் க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. முன்னாடி தான் விளக்கு போடுறாங்க. ஃபுல்லாக கோயிலை சுற்றி காட்டிக்கிட்டே தான் இருக்குது அவங்களுக்கு. ஆடி வெள்ளினால நம்ம இவ்வளோ கூட்டம் பார்க்குறோம், இல்லைன்னா இவ்வளோ கூட்டம் இருக்காது. அது ஒன்று. இந்த இடத்துல தான் மொத்தமாக விளக்கு போடுவாங்க அவங்க பெண்கள் வந்து.
மாவிளக்கு போடுறாங்க போகிறோம். அந்த அம்மா கண் விளக்கே போட முடியல, எல்லாம் அவங்கவுங்க கை சுடுது. எப்படி சுடுறதில்ல, அனலில் பறக்க அவங்களால விளக்கு போட முடியல பாருங்கள். அந்த அம்மாலாம் அப்படியே தள்ளி தள்ளி வைக்கிறாங்க, முடியல. அந்த கதை அவ்வளோ அனல் அடிக்குது. எண்ணெய் வேறு அப்படியே வடிஞ்சு வழிஞ்சு இருக்குது ட்ரே ஃபுல்லாக. இதுதாங்க நமக்கு பண்ணாரி அம்மன் மாரியம்மன் கோயில். இவ்வளோ தாங்க ஃபுல்லாக நம்ம பார்க்க வேண்டியதான். இதுதான் பெரிய மண்டபம். உள்ளே பார்க்க முடியாது, வெளியில் தான் நம்ம பார்க்குறோம். பார்த்து ரசித்து கொள்ளுங்கள், தரிசித்து கொள்ளுங்கள். பவர்ஃபுல்லான பண்ணாரி அம்மன் கோயில். இது பாருங்க, வர்றாங்களா சைனாக்காரங்க பார்த்தீங்களா? ரெண்டு பேர் காட்டுறேன். எல்லாம் அம்மன் சிலை தான். இந்த அம்மா தான் கருவறை அம்மன் தாயார். இதுதாங்க பண்ணாரி அம்மன் கோயில். தல வரலாறும் பார்த்துட்டோம். பன் பண்ணாரி அம்மன் கோயிலையும் நம்ம பார்த்துட்டோம். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் மண்டபமெல்லாம். இன்னும் க்யூ நின்றுக்கிட்டே இருக்குது பாருங்கள். இன்னும் க்யூ கொஞ்சம் கூட நகரல. வெளிப்பிரகாரத்துலேருந்து வந்த க்யூ அப்படியே இருக்குது. அவ்வளோ கூட்டம் அந்த கோயிலில் அன்றைக்கி ஆடி வெள்ளி அன்றைக்கி. சரி, நம்ம வெளியவே தரிசனம் பண்ணிக்கிட்டோம். தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்ம கிளம்புவோமா? அப்படியே சுற்றி பார்த்துட்டு திருப்பி ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிக்கிட்டே இருப்போங்க. பார்த்துக்குங்க. இந்த பக்கம் இருந்து பார்த்தா அந்த மலையினுடைய அழகெல்லாம் தெரியும். சத்தியமங்கலம் காட்டுப்பகுதி மலையெல்லாம் நல்லா தெரியும். நம்ம உள்ளே நுழையிற இடத்துல இருந்து பார்த்தா நல்லா தெரியும். ரோட் சைடு வியூ நம்ம பார்த்துக்கிட்டு தானே வந்தோம். எல்லாம் அந்த காட்டுப்பகுதியில் இருக்குது தான். அப்போல்லாம் அந்த அந்த இன்னும் எத்தனையோ வ வருடங்களுக்கு முன்னெல்லாம் இது எவ்வளோ அத்துவான காடாக இருக்கும் பாருங்கள். இதுதான் அந்த பிள்ளையார் கோயில். முன்னாடி நம்ம பிள்ளையாரை கும்பிட்டுட்டு உள்ளே போகிற கோயில் பிள்ளையார் கோயில். எங்கேயுமே நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது கருவறையில். இது அப்படியே முன்னாடி தான் ஒரு வியூ அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். ஏற்கனவே காட்டினா தான் திரும்பி ஒரு தடவை பார்த்துக்குங்க.
பண்ணாரி அம்மன் கோயில்
நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க பண்ணாரி அம்மன் கோயில்.
உள்ளேலாம் கும்பிட முடியாது, நம்ம இங்கே தான் கும்பிடணும். பண்ணாரி அம்மனை நல்லா கும்பிட்டுக்கோங்க. நான் கோயில் உள்ளே தான் கருவறைக்கு போகணும். அருள்மிகு பண்ணாரி அம்மன் பராமரிக்கணும்.
மிளகு இங்கே வாங்கி போடுறாரு. வேல், இங்கே ஒரு வேல். இவங்க தாயாரினுடைய தல வரலாறு தான் ஓவியங்களாக இருக்கும். அதாவது பசுமாடும் புலியும் ஒரே இடத்து ஒரே நதிக்கரையில் வந்து ஓடையில் தண்ணி குடிக்கிறது, பசுமாடு பால் சொரியிறது, அதே மாதிரி வே வேடை அவங்க வந்து அந்த இடையர் வந்து பார்க்குறது, அதுக்கப்புறம் ஊர் மக்களை கூட்டிகிட்டு வர்றது, இந்த புத்தை புத்தில் இருக்க சுயம்பை எல்லாரும் வணங்குறது, இது மாதிரி ஓவியங்களை சுற்றி இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பார்ப்போம், பேசுவோம், செய்வோங்க. நமக்கு நல்லதே நடக்குங்க. நல்லா அந்த பதிவை பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.